வணக்கம் நண்பர்களே, welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய இன்றைக்கி என்னுடைய ஆல் போர்டு நம்பர் தான் கொண்டு வந்திருக்கு. இது யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருக்கும் நமக்கு சொர்ண கேரளாவுடைய குழுக்கள் தான் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று கொடுக்கப்பட்ட நம்பர் வந்து நமக்கு ஏறக்குறைய சூப்பராக ஒரு நம்பர் வந்துருந்துச்சு. நமக்கு வந்து நானூற்றி பதினாலு, அதாவது நானூற்றி பத்தொம்போது அப்படிங்கிற நம்பர் வந்துருந்துச்சு. அது பட் அது அன்சோல்டு போயிருச்சு. ஆனால் இருந்தாலும் நம்ம கொடுத்த நம்பர் அந்த நம்பர் தான் அருமையாக வந்து வின்னிங் வந்துருந்துச்சு. நேற்று நம்ம என்ன கொடுத்தோம்னா ஏ போர்டு நாலாம் நம்பர் கொடுத்துருந்தோம், ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருந்தோம், ஒன்றாம் நம்பர் கொடுத்துருந்தோம். இது கண்டிப்பாக மேட்ச் ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகும்னு பார்த்தா மேட்ச் ஆச்சு. ஆனால் அன்சோல்டாக மட்டும் இல்லைன்னு நமக்கு இன்றைக்கி ஒரு ஃபுல்லாக தட்டி தூக்கியிருக்கலாம். பட் இருந்தாலும் நம்ம வந்து எட்டாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் ரெண்டு நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்ததுனால நமக்கு மேட்ச் ஆயிருச்சு. இன்றைக்கி நமக்கு இந்த எட்டு ஒன்பது அப்படிங்கிற ரெண்டு நம்பர் மேட்ச். எட்டாம் நம்பர் நம்ம இது கொஞ்சம் பேசிக்காக வருங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி எட்டு ஒன்பது அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே இன்றைக்கி வந்துருந்துச்சு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு சொர்ண கேரளாவுடைய நம்பர் தான் இருக்குது. இதில் என்ன மாதிரி வருதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி ட்ரையல் நம்பர் கொஞ்சம் வித்தியாசமாக கொடுத்தாங்க. ஜீரோ ஐம்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருந்தாங்க. இந்த ஜீரோ ஐம்பத்தி ரெண்டாக கணக்கு வச்சு அதே மாதிரி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பதுங்கிறது நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பராக இருந்துச்சு. அது போக இன்றைக்கி ட்ரையல் நம்பர் எனக்கு உங்களுக்கு அன்சோல்டு நம்பர் வந்து நானூற்றி பத்தொம்போது தான் கொடுத்தாங்க. நானூற்றி பத்தொம்போது தான் நம்மளும் கொடுத்தோம். நேற்று நம்ம கொடுக்கும்போது என்ன சொன்னோன்னா நாலாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் பேசிக்காகவே வரும் இந்த ட்ராவில், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கிறத நம்ம தெளிவாக சொன்னோம். அதே மாதிரி தான் வந்துச்சு. பட் இருந்தாலும் போயிட்டு நமக்கு இருந்தாலும் நமக்கு மறுபடியும் இந்த எட்டு ஒன்பதுங்கிறது நமக்கு அழகாக கை கொடுத்துச்சு, ஒரு நல்ல வின்னிங்காக. அதே மாதிரி நாளைக்கு என்ன மாதிரி வருதுன்னு பார்த்துருவோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து டிஎலுடைய நமக்கு இருபது சாரி தனலட்சுமியோட இருபதாவது ட்ரா போயிட்டுருக்கு. சாரி சொர்ண கேரளாவுடைய எஸ்கேவுடைய இருபதாவது ட்ரா எஸ்கேவுடைய இருபதாவது ட்ரா போயிட்டுருக்கு. சரிங்களா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். எஸ்கே இருபதாவது ட்ரா. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஐம்பத்தி ரெண்டு எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது நானூற்றி பத்தொம்போது. அது போக போன வாரம் அடிச்சிருப்பாங்க இல்லையா ரிசல்ட். போன வாரம் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா சொர்ண கேரளாவில் ரெண்டே ரெண்டு ரிசல்ட்டு தான் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து அறுநூற்றி எழுபத்தி ஏழு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சொர்ண கேரளா வந்து இந்த மாதத்தில் வந்து நமக்கு ரெண்டே ட்ரா தான் இருந்துச்சு. ஏன்னா ஒரு ட்ரா வந்து நமக்கு வரல. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் அதில் வந்து நமக்கு ப வந்து ஓணம் ஓணம் வந்ததுனால நமக்கு அந்த டைமில் அது ரிசல்ட் இல்லை. அஞ்சாந்தேதி வர வேண்டியது அது நமக்கு போயிருச்சு. அதே மாதிரி இந்த மாதம் ரெண்டே ரெண்டு ரிசல்ட்டு தான் அடித்தாங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு ரிசல்ட்டே நமக்கு டபுள்ஸ் அடித்தாங்க, எழுநூற்றி எழுபத்தி மூணு, ரெண்டாவது அறுநூற்றி எழுபத்தி ஏழு. இது மாதிரி நமக்கு டபுள்ஸ் அடிச்சுக்காங்க. பட் நாளைக்கு டபுள்ஸுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஏன்னா தொடர்ச்சியாக நம்ம பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு ட்ரா அடிக்காங்க. ரெண்டு ட்ராவுமே சுவர்ண கேரளா வந்து நமக்கு டபுள்ஸ் தான் அடிக்காங்க. ஒருவேளை நாளைக்கு டபுள்ஸ் ஆடினாலும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் இருந்தால் எடுத்துக்கோங்க. சரிங்களா? எனக்கும் கொஞ்சம் மேஜராக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் தெரியுது. சரிங்களா? அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்க மாதிரி இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். அதில் நிறைய விஷயங்கள் நம்முடைய வேத ஜோதிடத்தை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வரோம். குரு பயிற்சி என்ன வேலை பண்ணும், சனி பயிற்சி என்ன வேலை பண்ணும், அஷ்டம சனி காலங்களில் என்ன மாதிரி இருக்கா, எப்படி இருக்கும் உங்கள் லைஃபு, அதே மாதிரி ஜென்ம சனி காலங்களில் எப்படி இருக்கும், அதே மாதிரி உங்களுக்கு வரக்கூடாத தசைகள்லாம் எதாவது வரக்கூடாத தசை அப்படி வந்தால் என்னென்ன மாதிரியான ப்ராப்ளங்களை பண்ணும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிட்டு வரோம். ஏன்னா ஒவ்வொரு லக்கணத்துக்கும் ஒவ்வொரு விதமான தசாக்கள் ஆகவே ஆகாது. அதுவும் அட்டமாதிபதி தசை, அது வந்து ரோகாதிபதி தசைலாம் ஆகவே ஆகாது. மிகப்பெரிய கண்டத்தையே கொடுக்கக்கூடிய தசாக்கள்லாம் இருக்குது. சரிங்களா? ஒரு சில தசாக்கள் நம்ம லைஃப்பில் வராமலே இருந்தால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி இப்போ சில பேர் சொல்லுவாங்க சுக்கிர தசை தாங்க அப்படிம்பாங்க. ஆனால் சுக்கிர தசை எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு நல்லது பண்ணுமான்னு கேட்டால் கிடையாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் உயிரை எடுத்துரும். சுக்கிர தசை வந்து மா மாரகத்தை பண்ணி விட்டு போயிடும். அந்த மாதிரிலாம் திசைகள்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரி, ஓகே. அடுத்து நமக்கு வந்து இந்த பெண்டிங் நம்பர்ஸ் பேஸாக எடுப்போம். A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ரெண்டு நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து நமக்கு ப ஆறு நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து பன்னெண்டு நாளாக இருக்குது. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பதினேழு, பி போர்டில் வந்து நமக்கு நாலு, சி போர்டில் வந்து பதினேழு. சரிங்களா? அடுத்து வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நாற்பத்தி ரெண்டு, பி போர்டில் வந்து இருபத்தி ஏழு, சி போர்டில் வந்து நமக்கு எட்டு. அடுத்து வந்து நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ரெண்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ரெண்டு தான். அடுத்து வந்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு இருபத் இருபது, பி போர்டில் வந்து நமக்கு ஒன்பது, சி போர்டில் வந்து நமக்கு மூணு. இதில் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர்னு எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. பட் மூணாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. இப்போ வந்து நாலாம் நம்பர் வந்து நமக்கு இல்லை, எடுத்துட்டாங்க. அடுத்து அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி வராது, நாளைக்கு தான் ரெண்டு போர்டு பெண்டிங் ஆகும். இருபது ஒன்பது மூணு அவ்வளோதான். இது நாளைக்கு தான் இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் வரும். மூணாம் நம்பர், அஞ்சாம் நம்பர். அடுத்து ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ஆறு, சி போர்டில் ஆறு தான். சரிங்களா? மூணுமே ஆறு தான். அடுத்து வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் இன்றைக்கி வந்துருந்துச்சு ஜீரோ, நீ சி போர்டில் வந்து ஒன்பது நாளாக பெண்டிங். அடுத்து வந்து ஒன் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் நமக்கு இன்றைக்கி ஆடிருந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்தொம்பது நாளாக பக்கமாக இருந்துச்சு, அதை எடுத்து ஆடிருந்தாங்க. ஏ போர்டில் வந்து நமக்கு ஜீரோ, பி போர்டில் பத்து, சி போர்டில் பத்து. இதுவும் ரெண்டு ரெண்டு நாளாகவே இப்போ ஒன்பது ஒன்பது பத்து நாளாக தான் இருக்குது. ஏன்னா நமக்கு வந்து அன்றைக்கி ஒரு நாள் அறுநூற்றி எண்பத்தி எட்டுன்னு ஆடினாங்க. அதுக்கப்புறம் பத்து நாளாகிடுச்சு கரெக்டாக இன்னையோட சேர்த்திங்கன்னா, அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒன்று, பி போர்டில் வந்து நாற்பத்தி ரெண்டு, பி போ சி போர்டில் வந்து நமக்கு பதினேழு. அடுத்து ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் மூணு, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் ஒன்று. இவ்வளோ தான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா இன்னும் கூட பெஸ்ட்டாக ஒரு சில நம்பர்கள் நமக்கு வரணும், வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அடுத்து நமக்கு பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பருக்கு மூணாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு, அஞ்சாம் நம்பருக்கு ஜீரோக்கான வாய்ப்பு. இதுக்குள்ளே தான் எனக்கு மேட்ச் ஆகுது. உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். நம்ம என்ன நினைக்கிறோன்னா அறுநூற்றி இருபத்தி மூணு, முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு, அறுநூற்றி ஐம்பத்தி அறுநூற்றி முப்பத்தி அஞ்சு, ஐநூற்றி இருபத்தி ஆறு, அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு, முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு, ஐநூற்றி ஐம்பத்தி மூணு, அறுநூற்றி ஐ இரநூத்தி அறுபத்தி அஞ்சு, முந்நூற்றி இருபத்தி அஞ்சு, அதே மாதிரி இரநூத்தி முப்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு அறுபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, முப்பத்தஞ்சு, அறுபத்தி ஐம்பத்தி அஞ்சு, அறுபத்தி மூணு முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு இருபத்தி அஞ்சு அறுபத்தி மூணு முப்பத்தி ஆறு இருபத்தி அஞ்சு, அதே மாதிரி அறுபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு. சரிங்களா? இதுக்குள்ளே தான் நமக்கு மேட்ச் ஆகுது. இது மாதிரி ஏதாவது நம்பர்கள் கணக்கில் வருதா பாருங்கள். இன்றைக்கி ரெண்டு போர்டு பெண்டிங்கில் ஏதாவது இருக்குது அப்படின்னு பார்த்தா எட்டாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங் இருக்குது, ஒன்பதாம் நம்பர் ரெண்டு போர்டு ஒரு போர்டு தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ஒரு போர்டு வந்துருச்சு. ஒன்பதாம் நம்பரு சி சி போர்டில் நமக்கு எடுத்துட்டாங்க. அப்போ ஒரு போர்டு தான் இருக்குது, ரெண்டு போர்டு இருக்குது. அடுத்து வந்து நமக்கு மூணாம் நம்பர் இப்போ ரெண்டே ரெண்டு மூணு மூணு போர்டு தாங்க, மூணு நம்பர் தாங்க ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. ஒன்றாம் நம்பர் வந்து இல்லை, ரெண்டாம் நம்பர் போர்டு ரெண்டு போர்டு இருக்குது, மூணாம் நம்பர் ரெண்டு போர்டு இருக்குது. அடுத்து நமக்கு வந்து ப எட்டாம் நம்பர் ரெண்டு போர்டு இருக்குது. அவ்வளோதான். இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. பார்க்கலாம் நாளைக்கு எப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ நீ டபுள்ஸ் ஆடுறாங்க அப்படின்னா, ஒரு வேளை டபுள்ஸ் ஆடுறாங்கன்னா எழுநூற்றி எழுபத்தி மூணு அறுநூற்றி எழுபத்தி ஏழு அப்படிங்கிற நம்பரை கணக்கு வச்சு பார்க்கும்போது ஒரு வேளை டபுள்ஸ் ஆடுனாங்கன்னா என்ன நம்பர் ஆடலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். டபுள்ஸுக்கான வாய்ப்புகளும் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனால் ட ட்ரையல் நம்பர் நமக்கு வரலங்கிறக்கா டபுள்ஸ் ஆட மாட்டாங்கிற கணக்குக்கெல்லாம் வர முடியாது. அப்போ நமக்கு இன்றைக்கி எட்டு ஏழு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் இருக்குது. அப்போ இதுக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்ன? ரொம்ப சிம்பிள், ஆறாம் நம்பர் வரணும். ஏன் ஆறாம் நம்பர் வரணும்? எட்டுக்கு ஆறுங்கிறது என்றைக்குமே பேசிக்கான ஒரு நம்பர் தான். அது மாதிரி எட்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும். அதிகபட்சமான வாய்ப்பாகவும் குறைஞ்சபட்சமான வாய்ப்பாகவும் வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறவங்க பண்ணலாம். எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறுக்கு எட்டுக்கு ஆறுன்னு வரலாம். எட்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருக்கு கொஞ்சம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து நமக்கு ஏழுக்கு ஆறுங்கிறது நமக்கு இங்கே பேசிக்காக மேட்ச் ஆகும். ஒன்பதுக்கு ஆறு. ஏன்னா மூணு நம்பருக்குமே அதிகமாக வந்து அதிக கான்சன்ட்ரேஷன் பண்ணி எடுக்கக்கூடிய நம்பர் ஆறாம் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது. பட் பெண்டிங் நம்பர் இல்லைங்களே அப்படின்னு கேட்டால் பெண்டிங் நம்பருக்காக சொல்லலை, ஆறாம் நம்பர் பேசிக்காகவே நாளைக்கு வருது. ஏன் பெண்டிங்கில் இருந்தால் தான் நமக்கு வரணுன்ற கணக்கெலாம் இல்லைல்ல. பட் வரக்கான வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருது அப்படின்னு தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது, கண்டிப்பாக வரும். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் நீங்கள் சொல்ல வேணாம். ஏன்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டில் ஒரு பதினேழு நாளாகவும் பி சி போர்டில் ஒரு பதினேழு நாளாகவும் இருக்குது. அது மாதிரி மறுபடியும் ரெண்டாம் நம்பர் வச்சு ஆடினா கூட ஒன்பதுக்கு ரெண்டு நடலாம், எட்டுக்கு ரெண்டு நடலாம், ஏழுக்கு ரெண்டு நடலாம். சரிங்களா? அப்போ நமக்கு ரெண்டாம் நம்பர் இங்கே பெனிஃபிட்டான சாய்ஸில் தான் வின்னிங் வர வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் உங்களுக்கு ஒன்பதுக்கு ரெண்டு, ஏழுக்கு ரெண்டு, எட்டுக்கு ரெண்டு அப்படிங்கிற மாதிரி நம்பர்களும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இது இல்லைங்க, இது வராதுங்க அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா நம்ம முழுக்க முழுக்க லக்கை பேஸ் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி முழுக்க முழுக்க நம்ம கணக்கை மட்டுமே நம்பி கொடுக்குறோம். அது ரொம்ப முக்கியம். அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? அது மாதிரி மேட்சாக இருக்கும், நிறையவே வாய்ப்புகள் இருக்கும். அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். வாய்ப்புங்கிறது அதிகமாக தான் இருக்குது. சரி, அடுத்து நமக்கு மூணாம் நம்பர். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதே கணக்கு தான். மூணாம் நம்பருக்கும் அதிகமான சாய்ஸஸ் இருக்குது. ஏன்னா மூணாம் நம்பர் பெண்டிங் நம்பர் தான். ஒன்பதுக்கு மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருமா? வரக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஏழுக்கு மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருமா? வரக்கு வாய்ப்பு இருக்குது. எட்டுக்கு மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்போ மூணு போர்டுக்குமே நமக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பரில் இந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதாவது ஒன்பதுக்கு மூணு, ஏழுக்கு மூணு, எட்டுக்கு மூணுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பர் அதே கணக்கு தான். எட்டுக்கு அஞ்சு ஒன்று, ஏழுக்கு அஞ்சு, ஒன்பதுக்கு அஞ்சு. ஆமாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அஞ்சு மூணுங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.